يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, நாம் புனிதம் நிறைந்த ஈதுல் அல்ஹா ஹஜ்ஜி பெருநாள் தொழுகையை தொழுதுவிட்டு நாம் ஒரு உரையை கேட்பதற்காக வேண்டி நாம் எல்லோரும் இங்கே அமர்ந்து இருக்கின்றோம். அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரர்களே, இன்றைய தினத்திலும் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றேன், எங்களுடைய அதாவது பாலஸ்தீனத்திலே இருக்கக்கூடிய எங்களுடைய உறவுகளுக்காக, எங்களுடைய அந்த முஸ்லீம்களுக்காக நாம் துஆ செய்ய கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். நாம் அவர்களை மறந்துவிடக்கூடாது. எங்களுடைய துஆக்களிலே தினமும் நாம் அவர்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆக அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரர்களே, இந்த ஹஜ்ஜு பெருநாள் வந்துவிட்டால் எங்களுக்கு தெரியும், ஹஜ்ஜு பெருநாளுடைய காலத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறுகளையும் அவருடைய குடும்பத்தார்களுடைய தியாகங்களையும் எல்லா ஹஜ்ஜு பெருநாளுடைய காலங்களிலும் ஹுத்பாக்களிலும் நிகழ்த்தப்படுவதை நாம் பார்க்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலே எத்தனையோ முறை அவர்களுடைய வரலாறுகளை நாங்கள் கேட்டுவிட்டோம். ஆனால் இந்த வரலாறுகளின் மூலமாக நானும் நீங்களும் படித்த பாடம் என்ன? இந்த வரலாறுகளின் மூலமாக நானும் நீங்களும் பெற்ற படிப்பினைகள் என்ன? ஏடாது. இதற்காக வேண்டி அல்லாஹு தாலா இந்த வரலாறுகளை அவனுடைய திருமறையிலே சொல்லவும் இல்லை. மனிதர்கள் இதன் மூலமாக படிப்பினை பெற வேண்டும். ஆம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடுத்தார்கள், பல சோதனைகளுக்கு முகம் கொடுத்தார்கள். மனிதனால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத சோதனைகளுக்கெல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முகம் கொடுத்தார்கள். அத்தனை சோதனைகளிலும் வெற்றி கண்டார்கள். எப்படி வெற்றி கண்டார்கள்? இந்த வெற்றியை சர்வசாதாரணமாக காண முடியுமா? நிச்சயமாக முடியவே முடியாது. தான் பெற்றெடுத்த ஒரு குழந்தையை தன்னுடைய கையால் அறுத்து பலியிடுவது என்று சொல்வது இது சாதாரண ஒரு மனிதனால் செய்ய முடியாது. சாதாரண ஒரு வாப்பாவால் ஒரு தந்தையால் செய்ய முடியாது. தான் பெற்றெடுத்த என்னுடைய மகனை அறுத்து அறுத்து பலியிடுவதற்கு முன்வருவது என்று சொன்னால் இது எத்தகைய ஒரு சோதனையாக இருக்கும். அதே போன்று தான் அந்த குழந்தை, அந்த பிள்ளை கூட தந்தையுடைய அந்த கனவை ஏற்றி, இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அதுபஹுக ஃபன்துர் மாதா தரா கால யா அபதி ஃபஅல் மா துஅமர் சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன். அந்த மகனிடத்திலே, அந்த குழந்தையிடத்திலே வாப்பா கேட்கின்றார், நான் கனவிலே உன்னை அறுத்து பலியிடுவதை கண்டேன், எனவே உன்னுடைய அபிப்பிராயம் என்ன மகனே என்று அந்த சிறிய மகனிடத்திலே கேட்கின்றார். அந்த சிறிய மகன் சொன்ன பதில் என்ன? கால யா அபதி ஃபஅல் மா துஅமர், எனது அருமை தந்தையே, நீங்கள் எப்படி கட்டளையிடப்பட்டீர்களோ அப்படியே நீங்கள் செய்யுங்கள். சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன், என்னை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பொறுமையாளர்கள் என்றும் காண்பீர்கள் என்று மகன் சொல்லுகின்றது என்று சொன்னால், அன்பிற்குரிய சகோதரர்களே, யாருக்கு இப்படியான ஒரு நிலை வரும்? யாருக்கு இப்படியான ஒரு அல்லாஹ்வுடைய கட்டளையை கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு உணர்வு வரும்? இதே குழந்தையை தான் பாலை வனத்திலே விட்டுவிட்டு அல்லாஹ் செல்லும்படி கட்டளையிட்டான். அங்கே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் தன்னுடைய மகனையும் தன்னுடைய மனைவியையும் தன்னந்தனியாக அந்த இடத்திலே விட்டுவிட்டு செல்கிறார்கள் என்று சொன்னால், இது சாதாரண ஒரு மனிதருக்கு இந்த ஈமான் வராது, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படக்கூடிய எண்ணம் வராது. எப்படி இந்த எண்ணமெல்லாம் வந்தது? எப்படி இந்த தியாகங்களை எல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய குடும்பத்தார்களும் செய்தார்கள் என்று சொன்னால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை பற்றி அறிந்தார்கள், அல்லாஹ்வுடைய சக்தியை, வல்லமையை, அதிகாரங்கள் வெற்றி கண்டார்கள். இந்த தவக்குல் நம்பிக்கை எங்களுடைய உள்ளங்களிலே வர வேண்டும். அன்பிற்குரிய தாய்மார்களே, அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கட்டளையா உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்தை விடவும் அதற்குத்தான் நாங்கள் முன் முன்னுரிமை கொடுக்க வேண்டும். அல்லாஹ் ஆக்கவும் அழிக்கவும் வல்லமை உள்ளவன், சக்தி உள்ளவன். எங்களுடைய முயற்சியால், எங்களுடைய கெட்டித்தனத்தால் எதனையுமே செய்ய முடியாது என்ற அந்த நம்பிக்கை ஒவ்வொரு மூமினுடைய முஸ்லிமுடைய உள்ளத்திலும் வர வேண்டும். ரப்பின் மீது உறுதியான நம்பிக்கை வர வேண்டும். ரப்பின் மீது உறுதியான தவக்குல் வர வேண்டும். ரப்புக்காக வேண்டிய அனைத்தும் செய்ய முற்பட வேண்டும். எனவே இந்த படிப்பினைகளோடு மற்றும் ஒரு படிப்பினை தான் இந்த ஹஜ்ஜுடைய கடமைகளை நாம் உற்று நோக்கும் பொழுது, ஹஜ்ஜுடைய கடமைகள் அனைத்தும் சமூக ஒற்றுமையை வலியுறுத்தி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அங்கே அந்த ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றக்கூடிய ஹாஜிகளை பார்க்கிறோம். எல்லோரும் ஒரே நிற ஆடைகளை அணிந்தவர்களாக, இரண்டு துணி ஆடைகளை அணிந்தவர்களாக, லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், ஒரே குரலிலே எல்லோரும் சொல்லுகிறார்கள். அங்கே வரக்கூடியவர்கள் கருத்தவர்கள், கற்பினத்தவர்கள் இருப்பார்கள், சிவத்த இனத்தவர்கள் இருப்பார்கள், செல்வம் படைத்தவர்கள் இருப்பார்கள், எளியவர்கள் வறியவர்கள் இருப்பார்கள், அரபிகள் இருப்பார்கள், அஜமிகள் இருப்பார்கள். எந்த வேறுபாடும் அங்கே கிடையாது. எந்த வேறுபாடும் அங்கே கிடையாது. எல்லோரும் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்ற ஒருமித்த குரலிலே சொல்லி அல்லாஹ்வுக்கு வழிபட்டு வணங்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இது எதை உணர்த்துகிறது என்று சொன்னால் சமூக ஒற்றுமையை வலியுறுத்துகின்றது. அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த ஈதுகளின் மூலமாக, பெருநாள்கள் திருநாள்களின் மூலமாக எங்களுடைய சமூகம் ஒற்றுமைப்பட வேண்டும். எங்களுடைய விரோதங்கள் குரோதங்கள் எல்லாம் குழி தோண்டி புதைக்கப்பட வேண்டும். எங்களுடைய ஆணவங்கள் எல்லாம் அழித்துவிட வேண்டும். ஒற்றுமையை நாம் வலியுறுத்த வேண்டும். அன்பிற்குரிய சகோதரர்களே, ஒற்றுமைக்குரியவர்களாக நாங்கள் மாற வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ, நீங்கள் எல்லோரும் அல்லாஹ்வுடைய கயிற்றை நீங்கள் பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். வலா தஃபர்ரகூ, நீங்கள் பிரிந்து விட வேண்டாம். அல்லாஹ் யாரை பார்த்து சொல்கிறான்? எங்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், எங்களை பார்த்து அல்லாஹ் கட்டளையிடுகிறான். வலா தஃபர்ரகூ, நீங்கள் பிரிந்து விட வேண்டாம். வத்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், அல்லாஹ் உங்களுக்கு அளித்த அருளை நீங்கள் ஞாபகப்படுத்துங்கள். இது குந்தும் அதாஅன், நீங்கள் ஒருவருக்கொருவர் விரோதிகளாக குரோதருக்கு குரோதம் பாராட்டி கொண்டிருந்தீர்கள். அன்றைய ஜாகிலியா கால மக்கள் விரோதத்தோடும் குரோதத்தோடும் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். சிறு சிறு சில்லறை பிரச்சனைகளுக்கெல்லாம் யுத்தம் தொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அத்தகைய சமூகத்திற்கு அல்லாஹ் அருள் புரிந்து வத்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும் இது குன்தும் அதாஅன் ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும், அல்லாஹ் உங்களுடைய உள்ளங்களை ஒன்று சேர்த்தான். அல்லாஹ் உங்களுடைய உள்ளங்களை ஒன்று சேர்த்தான். ஃபஅஸ்பஹ்தும் பினிஅமதிஹி இஹ்வானா, அல்லாஹ் தஆலாவுடைய அருளை கொண்டு நீங்கள் எல்லோரும் சகோதரர்களாக மாறிவிட்டீர்கள். ஃபஅஸ்பஹ்தும் பினிஅமதிஹி இஹ்வானா வகுன்தும் அலா ஷஃபா ஹுஃப்ரத்தின் மினன் நார். அதற்கு முன்னால் நீங்கள் எங்கிருந்தீர்கள் தெரியுமா? பிளவுகள் பட்டு, பிரச்சனைகள் பட்டு, சண்டைகள் சச்சரவுகளை ஈடுபட்டு கொண்டு நரகத்தின் விளிம்பிலே இருந்தீர்கள். நரகத்தின் விளிம்பிலே இருந்தீர்கள். ஃபஅன்கதகும் மின்ஹா, அல்லாஹ் உங்களை அதில் இருந்து பாதுகாத்தான் என்று அல்லாஹ் ஒற்றுமையை எங்களுக்கு வலியுறுத்துகின்றான். ஒற்றுமையாக இருக்கும்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு வலியுறுத்துகின்றான். அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த ஒற்றுமை இன்று எங்கே போய்விட்டது? இஸ்லாமிய சமூகத்திற்கு மத்தியிலே எங்கே ஒற்றுமை? இஸ்லாமிய குடும்பங்களுக்கு மத்தியிலே எங்கே ஒற்றுமை? இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு மத்தியிலே எங்கே ஒற்றுமை? இந்த ஒற்றுமைகள் எல்லாம் குழி தோண்டி புதைக்கப்பட்டு விட்டன. ஜாகிலியா கால மக்கள் எப்படி விரோதத்தோடும் குரோதத்தோடும் வாழ்ந்தார்களோ அதே போன்ற விரோதத்தோடும் குரோதத்தோடும் இன்றும் முஃமின்கள் முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கேவலமாக இருக்கிறது, கைசேதமாக இருக்கிறது, கவலையாக இருக்கிறது. எத்தனையோ பெற்றோர்கள் பார்ப்பதற்கு குழந்தையின்றி கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த திருநாள்களில் கூட பல பெற்றோர்கள் தாய் தந்தையர்கள் பார்ப்பதற்கு யாரும் இல்லாமல் பல குழந்தைகள் பெற்றும் எல்லோரும் கைவிட்ட நிலையிலே கண்ணீரோடு இந்த நாளை கழிக்கக்கூடிய எத்தனையோ பெற்றோர்களும் இருக்கிறார்கள். எங்களுக்காக வேண்டி இரத்தத்தை பாலாக ஊட்டிய தாய் கண்ணீரை வடித்துக் கொண்டிருக்கிறாள். நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம். எங்களுக்காக வேண்டி வியர்வையை சிந்தி சிந்தி உழைத்து போட்ட தந்தை கண்ணீரோடு இருக்கிறார். பார்ப்பதற்கு யாருமே இல்லையே, எங்களுக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லையே, எங்களுக்கு புத்தாடை வாங்கி தருவதற்கு யாருமே இல்லையே என்று ஏங்கக்கூடிய பல பெற்றோர்கள் இன்று எங்களுடைய சமூகத்தில் இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, வீட்டிலே நான்கு பிள்ளைகள் இருந்தால் அங்கே போட்டி போடுகிறார்கள். யார் அந்த பெற்றோர்களுக்கு கொடுப்பது? நானே கொடுக்க வேண்டுமா? நானே செலவழிக்க வேண்டுமா? அவனுக்கு செய்ய முடியாதா? இவனுக்கு செய்ய முடியாதா என்று போட்டி போட்டுக் கொண்டும் இருக்கிறார்கள் பல குழந்தைகள். அன்பிற்குரிய சகோதரர்களே, பெற்றோர்களுடைய நிலை இப்படி. இதை அந்த பெற்றோர்களை அரவணைப்பது குழந்தைகளுடைய பொறுப்பு. அந்த பெற்றோர்களை கண்ணியமான முறையிலே நடத்துவது குழந்தைகளுடைய பொறுப்பு. அவருடைய உள்ளங்களிலே கவலையை ஏற்படுத்தக்கூடாது. எங்களின் மூலமாக அந்த பெற்றோர்கள் மனவருத்தம் அடையக்கூடாது. எங்களின் மூலமாக அந்த பெற்றோர்களுடைய கண்களில் இருந்து கண்ணீரை சிந்தவிடக்கூடாது. அன்பிற்குரிய சகோதரர்களே, பெற்றோர்களுடைய விஷயத்திலே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். யார் யாரெல்லாம் இந்த கடமையை தவறிவிட்டோமோ, பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை தவறிவிட்டோமோ, அந்த பெற்றோரிடம் சென்று மன்னிப்பு கேளுங்கள். அந்த பெற்றோரிடத்திலே மன்னிப்பு கேளுங்கள். அந்த பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்யுங்கள். அடுத்ததாகத்தான் சகோதரர்களுக்கு மத்தியிலே பிரச்சனை. சிறு குழந்தைகளாக இருக்கும் பொழுது எல்லோரும் ஒன்றாக விளையாடினோம் அல்லவா? நானா தம்பி, அண்ணன் தம்பி, இது சகோதரர் சகோதரி, தாத்தா தங்கச்சி என்று ஒற்றுமையாக சகோதரத்துவத்தோடு விளையாடி வாழ்ந்த நாம் திருமணமாகிய பிறகு சகோதரனுக்கும் சகோதரனுக்கும் மத்தியிலே பிரச்சனை.
அண்ணனுக்கும் தங்கைக்கும் மத்தியிலே பிரச்சனை, தம்பிக்கும் அக்காவுக்கும் மத்தியிலே பிரச்சனை. எப்படி பல பிரச்சனைகளை பார்க்கிறோம். பல வருட காலம் உற்ற அந்த சகோதரர்களோடு பேசாமல், சகோதரிகளுடன் பேசாமல் இருக்கக்கூடிய எத்தனையோ சகோதரர்களை பார்க்கிறோம். நாம் குர்ஆனை பின்பற்றுகிறோம், ஹதீஸை பின்பற்றுகிறோம் என்று மாறு தட்டிக் கொள்கிறார்கள். ஆனால் எங்கே உங்களுடைய உறவுகளை எங்கே பேணி வாழ்கிறீர்கள்? உறவுகளை பிரிந்து வாழ்கிறீர்களே, அந்த சகோதரர்களை பிரிந்து வாழ்கிறீர்களே, சகோதரர்களோடு சண்டை சச்சரவு செய்து கொண்டு வாழ்கிறீர்களே, என்னுடைய மையத்துக்கு கூட வர வேண்டாம் என்று சொல்லுகிறீர்களே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பொன்மொழியை மறந்து விட்டீர்களா? ரசூலுல்லாஹ் சொன்ன ஹதீஸை மறந்து விட்டீர்களா? குர்ஆனையும் ஹதீஸையும் பின்பற்றக்கூடிய நாம் ஏன் இந்த ஹதீஸை, இந்த செய்தியை நாம் மறந்து விடுகிறோம்? அன்பிற்குரிய சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யத்ஹுலுல் ஜன்னத காத்திஉன், உறவை முறித்து வாழ்பவர்கள் சுவர்க்கம் செல்ல மாட்டார்கள். அவர் குர்ஆன் சுன்னாவை பின்பற்றியவராக இருக்கலாம், சரியான அகீதாவிலே இருக்கக்கூடியவராக இருக்கலாம். உறவை பிரித்து வாழ்ந்தால் உறவை பிரிந்து வாழ்ந்தால் அவர் சுவர்க்கம் செல்ல மாட்டார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், இந்த ஹதீஸை ஏன் நாங்கள் பின்பற்றாமல் இருக்கிறோம்? ஏன் எங்களுடைய உறவுகளை பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? அன்பிற்குரிய சகோதரர்களே, உறவுகளை சேர்ந்து வாழ்வது என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சேர்ந்திருக்கக்கூடியவர்கள் அல்ல, ஒருவர் எங்களை விட்டு பிரிந்து வாழ்கின்றார், எங்களோடு பிரச்சனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார், எங்களோடு சேராமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், அவரை நாங்கள் அரவணைத்து அவரை சேர்த்து கொள்ள வேண்டும். இதுதான் உறவை பேணி வாழ்வது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்று நாம் அவனிடத்திலே செல்வதா? நான் அவனுக்கு சலாம் சொல்வதா? நான் அவனை பேசுவதா? நான் அவனுடைய வீட்டுக்கு செல்வதா? நான் அண்ணனாக, காக்காவாக, நான் சகோதரனாக, மூத்த சகோதரனாக இருக்கிறேன், அங்கே எனக்கு செல்ல முடியுமா என்று பலர் இதை தட்டிவிடக்கூடிய நிலையை பார்க்கிறோம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள் என்பதனை மேலும் பாருங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யஹில்லு லிமுஸ்லிமின் ஐ யஹ்ஜுர அஹாஹு ஃபௌக ஸலாஸ லயாலின். மூன்று நாளைக்கு மேல் ஒரு சகோதரனை வெறுத்திருக்க முடியாது. அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய உறவினர்களை, முஸ்லிம்களை மூன்று நாளைக்கு மேல் வெறுத்திருக்க முடியாது. ஃபயுஅரது ஹாதா வயுஅரது ஹாதா.
வ கைருஹுமா அல்லதி யப்தஉ பிஸ்ஸலாம். இப்ப ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க, சண்டை பிடித்துக் கொண்டார்கள், பிரச்சனைக்குள்ளானார்கள். இருவரும் சந்திக்கிறார்கள், வழியிலே போகிறார்கள், ரோட்டிலே போகிறார்கள். இவர் அவரை பார்க்கிறார், அவர் இவரை பார்க்கிறார். இவர்களே சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் சலாத்தை முதன் முதலாவதாக சொல்கிறாரோ அவர் தான் சிறந்தவர் என்று அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். என்றால் இந்த சிறப்பை பெற ஏன் நாங்கள் தயங்குகிறோம்? இந்த சிறப்பை பெறுவதற்கு எங்களுடைய மரியாதை பெரிதாக ஆகிவிட்டது. இந்த சிறப்பை விட எங்களுடைய அந்தஸ்து பெரிதாகிவிட்டது. அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் சலாம் சொல்லுவோமாக இருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இவர் தான் சிறந்த மனிதர் என்பதாக அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே ஒற்றுமையை சொல்லக்கூடிய இந்த மார்க்கம் ஒற்றுமை மிகவும் வலியுறுத்துகிறது. எங்களுக்கு மத்தியிலே ஒற்றுமையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். எங்களுடைய பிரச்சனைகள், எங்களுடைய சண்டை சச்சரவுகளை எல்லாம் இந்த நன்னாளையிலே, இந்த புனிதமான திருநாளையிலே நாம் அவருடைய வீடுகளுக்கு சென்று சலாம் சொல்லி என்ன பிரச்சனையாக இருக்கலாம், என்ன சண்டையாக இருக்கலாம், அவருடைய தவறாக இருக்கலாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் அவருடைய தவறாக இருக்கலாம், அல்லாஹ்வுக்காக சிறந்த மனிதன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அந்த பட்டம் பெறுவதற்காக அவருடைய வீடுகளுக்கு செல்வோம், கதவை தட்டுவோம், சலாத்தை சொல்லுவோம், அல்லாஹ்வுடைய அருளை பெறுவோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, அது மாத்திரமல்ல, எப்பொழுது நாம் பிரிந்து வாழலாம் என்று சொன்னால், எப்பொழுது அதாவது இஸ்லாம் இஸ்லாத்திற்கு குர்ஆனுக்கு சுன்னாவுக்கு மாற்றமாக செயல்படுகிறார்களோ அந்த சந்தர்ப்பத்திலே அவர்களை விட்டு எங்களுக்கு தூரமாகலாம், அவர்களை விட்டு தூரமாகலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சபஅத்துன் யுலில்லுஹுமுல்லாஹு ஃபீ லில்லி யௌம லா லில்ல இல்லா லில்லுஹு. நாளை மறுமையுடைய நாளையிலே வியர்வைக்கு மேல் விய மக்கள் எல்லாம் நனைந்து கொண்டிருப்பார்கள், வியர்வையிலே மூழ்கிக் கொண்டிருப்பார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே ஏழு கூட்டத்தாருக்கு அல்லாஹ் அவனுடைய அர்ஷின் நிழலின் கீழ் நிழல் கொடுக்கிறான். அந்த ஏழு கூட்டத்தாரில் ஒரு கூட்ட கூட்டத்தான கூட்டத்தார் தான் அவர்கள் அல்லாஹ்வுக்காக நேசம் வைத்தார்கள். தஹாப்பா ஃபில்லாஹ், அல்லாஹ்வுக்காக வேண்டி அவர்கள் நேசம் வைத்தார்கள். இஜ்தமஅ அலைஹி, அவர்கள் சேர்ந்ததெல்லாம் அல்லாஹ்வுக்காக, நட்பு வைத்ததெல்லாம் அல்லாஹ்வுக்காக. வ தஃபர்ரகா அலைஹி, அவர்கள் பிரிந்ததெல்லாம் அல்லாஹ்வுக்காக. மார்க்கத்திற்கு முரணாக செயல்படுகிறார்கள், மார்க்கத்திற்கு எதிராக செயல்படுகிறார்கள், அவர்களை விட்டு விலகி விடுகிறார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, அதாவது உபைதத் இப்னு அப்துல்லா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், பத்ருடைய யுத்தத்திலே அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். பத்ருடைய யுத்தத்திலே அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்திலே அவர்களுக்கு என்ன ஏற்படுகின்றது என்று சொன்னால், அபூ உபைதத் இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பத்ருடைய யுத்தத்திலே கலந்து கொள்கிறார்கள். அவர்கள் ஆரம்பத்திலே இஸ்லாவிய இஸ்லாத்தை தழுவிய சஹாபி.
அவர்கள் யுத்தத்திலே வாளை வீசிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு முன்னால் ஒருவர் வருகிறார், அவருக்கு முன்னால் ஒருவர் வருகிறார். அவரை தாண்டி மறுபுறமாக செல்கிறார்கள். அங்கும் அந்த மனிதர் வந்து அவருக்கு முன்னால் இருக்கிறார். அவரை விட்டுவிட்டு மறுபுறமாக செல்கிறார். இப்படி இவர்கள் செல்லக்கூடிய புறங்களில் எல்லாம் அவர் கிறுக்கிடுகிறார், அவர் குறுக்கிடுகிறார். இவரால் தாங்க முடியாது, இதைவிட பொறுமை காக்க முடியாது. எனவே அந்த வந்தவரை தன்னுடைய வாளால் அப்படியே வெட்டி விடுகிறார்கள். அவர்களுடைய தலை அங்கே கீழே உருண்டோடுகிறது. அந்த மனிதர் யார் தெரியுமா? உபைதத் இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வெட்டி வீழ்த்திய அந்த மனிதர் யார் தெரியுமா? அவர்களுடைய தந்தை. அவர்களுடைய தந்தை உபைதத் இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய தந்தை. அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் முஷ்ரிக்கின்களுடைய பக்கத்திலே இருந்து முஸ்லிம்களோடு யுத்தம் செய்வதற்காக வேண்டி வருகிறார்கள். தந்தை என் முன்னே வருகிறாரே என்று அவர்களுக்கு விலகி விலகி சென்றார்கள். தந்தை முன்னாலே வந்தார். இறுதியாக தந்தையை வெட்டி வீழ்த்தி விடக்கூடிய அளவுக்கு அவருடைய ஈமான் இருந்தது என்று சொன்னால், இது எதற்காக வேண்டி செய்தார்கள்? இது ஏன் செய்தார்கள்? துனியாவுடைய நோக்கத்திற்காக வேண்டி தந்தையை கொன்றார்களா? துனியாவுடைய இலாபத்திற்காக வேண்டி தந்தையை கொன்றார்களா? இல்லவே இல்லை. அவர்கள் இஸ்லாத்திற்கு எதிராக வந்தார்கள். முஷ்ரிக்கின்களுடைய படையிலே இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் அழித்தொழிப்பதற்காக வேண்டி வந்தார். இறுதியாக அவரை வெட்டி வீழ்த்திய வரலாறுகளை எல்லாம் நாம் படிக்கின்றோம். ஆனால் எங்களுக்கு மத்தியிலே இன்று பெற்றோர்களை ஏன் வெறுக்கிறோம், சகோதரர்களை ஏன் வெறுக்கிறோம்? ஏன் சண்டை சச்சரவு மார்க்கத்திற்காகவா, தீனுக்காகவா, இஸ்லாத்திற்காகவா? இல்லவே இல்லை. ஒன்று சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், ஒன்று சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது சிறு சிறு சில்லறை பிரச்சனைகளாக இருக்கலாம். மார்க்கத்திற்காக வேண்டி பிளவுபடுவது மிக குறைவு. ஒரு தந்தை தவறு செய்து கொண்டிருக்கிறார், ஷிர்க்கு செய்து கொண்டிருக்கிறார். அந்த தந்தைக்கு யா என்னுடைய தந்தையே இது ஷிர்க்கு, என்னுடைய வாப்பா இது ஷிர்க்கு, செய்யக்கூடாது, இதை செய்தால் நரகம் செல்வோம் என்று சொல்ல தயங்குகிறோம், சொல்ல பயப்படுகிறோம். வீட்டிலே இருக்கக்கூடிய சகோதரன் சகோதரி பிதஅத்துகளையும் சிறுக்குகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை பார்த்து கொண்டு சர்வசாதாரணமாக இருக்கிறோம். அதற்காக வேண்டி நாம் அவர்களோடு கோபித்தால் கூட அல்லாஹ்வுக்காக கோபித்தவர்களாக மாறிவிடுவோம். ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, உங்களுடைய விரோதங்கள் குரோதங்களை எல்லாம் நாங்கள் அப்படியே தவிடுபொடியாக ஆக்கிவிட வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு என்ன சொன்னார்கள்? அதாவது மஅரூர் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் சொல்கிறார், நான் அபூ அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்தேன், அவர்களும் அவருடைய அடிமையும் ஒரே ஆடை அணிந்து கொண்டிருந்தார்கள். எஜமானும் தன்னுடைய வேலைக்காரர் அடிமையும் ஒரே ஆடையை அணிந்து கொண்டிருந்தார்கள். இதை பார்த்து நான் கேட்டேன், ஏ அபூதர்ரே, என்ன நீங்களும் வேலையாளும் ஒரே ஆடை அணிந்து கொண்டிருக்கிறீர்கள்? அப்பொழுது அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஒரு நாள் நான் ஒரு மனிதனோடு சண்டையிட்டுக் கொண்டிருந்தேன். அப்பொழுது அந்த மனிதருக்கு அவருடைய தாயை மீது தாயின் பெயரை சொல்லி அவரை இழிவுபடுத்தினேன். இழிவுபடுத்திய உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா அபாதர், அபூதரே, நிச்சயமாக நீங்கள் இன்னக இம்ரூன் ஃபீக ஜாஹிலியா, ஜாஹிலியத்து பண்புள்ள ஒரு மனிதராக நீர் இருக்கிறீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு சொன்னார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த மனிதரை பார்த்து ஏதோ சாதாரணமாக திட்டினார்கள் என்பதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? உங்களிலே ஜாஹிலியத்துடைய பண்பு இன்னும் இருக்கிறது என்று சொன்னார்கள் என்றால் எங்களிலே ஜாஹிலியத்துடைய பண்பு எப்படி இருக்கிறது? எங்களுக்கு மத்தியிலே ஜாகிலியத்துடைய பண்பு எப்படி இருக்கிறது? எப்படியெல்லாம் ஏசுகிறோம், எப்படியெல்லாம் பேசுகிறோம். இறந்து மௌத்தாகிவிட்ட சகோதரனுக்கு சகோதரன் ஏசுகிறான் என்று சொன்னால் இவன் ஒரு மூமினாக எப்படி இருக்க முடியும்? மௌத்தாகி அடக்குவதற்காக வேண்டி கொண்டு செல்லக்கூடிய ஒரு சகோதரனை பார்த்து அவனுடைய உடன் பிறந்த சகோதரன் சொல்லுகின்றான், இதோ செத்து விட்டானே, இதோ நாசமாகி விட்டானே என்று சொல்லுகிறான் என்று சொன்னால் இவன் எப்படி ஒரு மூமினாக இருக்க முடியும்? அன்பிற்குரிய சகோதரர்களே, அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் தண்டித்து விட்டு சொன்னார்கள், ஏ அபூதரே, உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அடிமைகள் உங்களுடைய சகோதரர்கள், அல்லாஹ் தான் அவர்களை உங்களுடைய உங்களுக்கு கீழ் வைத்தான். எனவே நீங்கள் எதை உடுக்குகிறீர்களோ அதே ஆடையை அவர்களுக்கு கொடுங்கள், நீங்கள் எதை சாப்பிடுகிறீர்களோ அதே சாப்பாடை நீங்கள் அவர்களுக்கு கொடுங்கள். அவர்களுக்கு சிரமமான வேலைகள் கொடுக்காதீர்கள். சிரமமான வேலைகள் கொடுத்தால் நீங்கள் அதற்கு ஒத்தாசையாக இருங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி புகாரிலே முப்பதாவது இலக்கத்திலே பதிவாக இருக்கிறது. எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, ஜாகில்களாக நாம் வாழக்கூடாது. அந்த ஜாகிலியத்தான பண்பு எங்களிடத்திலே இருக்கக்கூடாது. உண்மையான மூமினாக முஸ்லிமாக வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு நாங்கள் மறைய வேண்டும். ஆகவே நாம் இன்றைய தினத்திலே யார் யாருடெல்லாம் பேசாமல் கதைக்காமல் விரோதத்தோடு குரோதத்தோடு இருக்கிறோமோ அனைத்தையும் விட்டுவிட்டு அவருடைய காலடிக்கு செல்லுங்கள், சலாம் சொல்லுங்கள், பேசுங்கள். அல்லாஹ் உங்களை கண்ணியப்படுத்துவான். நாளை மறுமையுடைய நாளையிலே அல்லாஹ் உன்னுடைய அர்ஷின் நிழலின் கீழ் உங்களுக்கு நிழல் தருவான். இந்த அடிப்படையிலே நாம் செய்ய வேண்டும். அதே போன்று அன்பிற்குரிய தாய்மார்களே, அன்பிற்குரிய சகோதரர்களே, நாங்களும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதிகமான பெண்களை நரகத்தில் இருப்பதை நான் கண்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பெருநாளுடைய ஹுத்பாவிலே சொன்னார்கள். எனவே நாங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நாம் எங்களை நாம் சோதித்து பார்க்க வேண்டும். நாம் நரகத்திற்குரியவர்களாக இருக்கிறோமா, நரகத்துடைய பண்புகள் எங்களிடத்திலே இருக்கிறதா என்று சோதிக்க வேண்டும். இன்று அபாயா என்ற கலாச்சாரம் இன்று சர்வசாதாரணமாக மாறி, இன்று அபாயாக்கள் எல்லாம் பெசனாக மாறி, இன்று அபாயாக்கள் இஸ்லாமிய சகோதரிகள் உடுக்கக்கூடிய நிலையை பார்த்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, ஆடை அணிந்தும் அணியாமல் இருப்பார்கள் என்று. அதே போன்ற நிலையை நாம் இன்று பார்த்து கொண்டிருக்கிறோம். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இத்தகையவர்கள் சுவர்க்கத்தின் வாடையை கூட உணர மாட்டார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே ஆடையுடைய விஷயத்திலே தாய்மார்களே, பெண்களே, சகோதரிகளே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எங்களுடைய ஆடையை பார்த்து அந்நியவருடைய கண் எங்களின் பக்கம் திரும்பக்கூடாது, அந்நியவர்கள் எங்களை சாயக்கூடாது. அந்த முறையிலே எங்களுடைய அலங்காரத்தை மறைக்கக்கூடியதாகத்தான் எங்களுடைய ஆடை இருக்க வேண்டும். எங்களுடைய ஆடைகளே அலங்காரமாக இருக்கக்கூடாது. எங்களுடைய ஆடைகளின் மூலமாக அந்நிய ஆடவர்கள் எங்களை உற்று நோக்கக்கூடிய முறையிலே எங்களுடைய ஆடைகளை நாங்கள் அமைத்துக் கொள்ளக்கூடாது. இப்படி அமைத்துக் கொண்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இத்தகைய பெண்கள் சுவர்க்கத்தின் அந்த ரீஹாவை, அந்த அந்த சுவர்க்கத்துடைய வாசத்தை கூட அவர்கள் உணர மாட்டார்கள் என்று, அவர்கள் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே எச்சரிக்கையாக இருப்போம். இந்த நல்ல நாளையிலே, இந்த திருநாளையிலே எல்லா முஸ்லிம்களும் ஒன்றுபட்டு சகோதரத்துவத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.